ஓம் ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன்ன மம. அனைத்தும் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், எல்லாம் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். நேற்று நான் IIM, Indian Institute of Management, அது தேசம் முழுக்க பல இடங்கள்ல இருக்குது. முதல்ல 6 இடங்கள்ல இருந்தது, இப்போ 12 15 இடங்கள்ல இருக்குது. இந்த முதல்ல இருக்கிற 6 இடங்கள் கொல்கத்தா, சென்னை, மும்பை, அகமதாபாத், லக்னோ, இன்னும் ஏதோ ஒரு இடம், 5 6 இடங்கள்ல. அதில் அவங்க கிரேடிங்கில் அகமதாபாத் எல்லாத்த விட உயர்ந்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ட்ரன்ஸ்க்கு MBA படிக்க, டிகிரி முடித்த பிறகு MBA படிக்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடக்கும். அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் 8-10 லட்சம் பேர் எழுதுவாங்க. ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு 250 பேர், 250 இருக்கும்னு நினைக்கிறேன் நேற்று இங்கே கூட அகமதாபாத்தில். ஸோ 15 இடம்னு சொன்னால் ஒரு 3000 5000 பேர் MBA படிப்பாங்க. 5000 இடத்துக்கு 8 லட்சம் மாணவர்கள் அதுக்கு பரீட்சை எழுதி போட்டி போடுவாங்க. ரொம்ப டஃப் அப்படின்னு கருத்து. பல டியூஷன் சென்டர் இந்த விஷயத்துக்கு ட்ரைனிங் கொடுக்க, அந்த MBA entrance எக்ஸாமுக்கு ட்ரைனிங் கொடுக்க நூற்றுக்கணக்கான டியூஷன் சென்டர்ஸ் பெரிய பெரிய பணம் வாங்கி அதெல்லாம் இருக்குது. சில ஸ்கூல்லெல்லாம் 8ஆம் கிளாஸ்லேருந்தே IITக்கு என்ட்ரன்ஸு, MBAக்கு தயாரிப்பு அப்படின்னு சொல்லி குழந்தைகளை அப்படிப்பட்ட ஒரு அகமதாபாத், அந்த பேர் உச்சரிக்கவே எனக்கு விருப்பம் இல்லை, ஆனால் அதுதான் தெரியும். கர்ணாவதி, அதுதான் அதனுடைய நம்ம பேர். இப்போ அந்த பேர் இப்போ மாற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. முனிசிபல் கார்பரேஷன் மாற்றிட்டாங்க கர்ணாவதின்னு. ஆனால் இதெல்லாம் பழைய இன்ஸ்டிடியூட், நேரு காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. அதனால் அகமதாபாத் பேரில் தான் IIM இருக்குது. IIMA Ahmedabad. தில்லினா D, இதுனா பாம்பே B அப்படின்னு. சரி, அங்கே நான் ஒரு பட்டமளிப்பு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். என்னுடைய மருமகன் தங்கையுடைய மகன், அவன் அங்கே PhD 40 வயசுக்கு பிறகு PhD சேர்ந்து PhD முடித்து நேற்று பட்டமளிப்பு. ஏல பேர் இருக்கிறதுனால முதல்ல PhD முடித்த 21 பேருக்கு பட்டமளிப்பு நடந்தது. அதில் முதல் பேராக இவன் பேர் தான் இருந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன். இதை நான் ரெண்டாவது தடவை ஒரு IIMக்குள்ளே போகிறேன். ஒரு 24 வருஷம் முன்னால் லக்னோ IIMக்கு போயிருந்தேன். லக்னோ சும்மா நான் தீபாவளிக்கு அங்கே போயிருந்தேன். பக்கத்தில் IIM இருக்குன்னு சொல்லி உள்ளே போனேன். ஹாஸ்டல்லெல்லாம் சுற்றி வந்தேன். ஸ்டூடெண்ட்ஸ் பலரை பார்த்தேன், பேசினேன். எனக்கு ஒரு மனசில் ஒரு கேள்வி எழுந்தது. நான் அந்த டைரக்டர்கிட்ட பேசணும்னு டைரக்டரை பார்க்க போனேன். முதல்ல அவர் ரொம்ப பிஸி, ரொம்ப பிஸி, பார்க்க முடியாது, நீங்கள் யார் சார், எதுக்காக பார்க்கணுன்னா பல கேள்வி கேட்டேன் அந்த PA reception ஆஃபீஸில். நான் பிடிவாதமாக உட்கார்ந்துருந்தேன். கடைசியில் 2 மணி 2:15க்கு, சரி சார் 2 நிமிஷம் 5 நிமிஷம் தான், டைம் இல்லை, அவர் ரொம்ப பிஸி அப்படின்லாம் சொல்லி உள்ளே அனுப்பினார். எங்களுக்குள்ள ஒரு பேச்சு உரையாடல் நடந்தது. நான் அவரை சொன்னேன், நான் ஒரு கேள்வி வந்தது, நான் ஹாஸ்டல்லாம் சுற்றி பார்த்தேன், என் மனசில் ஒரு கேள்வி வந்தது, அதை உங்கள் முன்னால் வைக்க வந்தேன், நீங்கள் பதில் சொல்லணும்னு கூட கட்டாயம் இல்லைன்னு சொல்லி நான் என்னுடைய கேள்வி வச்சேன். இந்த மாதிரி IIMல நம்ம தேசத்துடைய மிகப்பெரிய அமைப்புகளுக்கு இருக்கிற உயர்த்தர எல்லாத்த விட உயரத்தில் இருக்கிற பதவிக்கு ஆள் இங்கேருந்து பாஸ் பண்ணுவாங்களே அமைக்கிறோம். அரசாங்க அமைப்புகளில், பெரிய பெரிய கம்பெனிகளில் டாப் மோஸ்ட் அதெல்லாம் IIM படித்தவங்க இருக்காங்க. இப்போது மேனேஜராக அங்கே உட்காந்தா மனுஷ இது பெஞ்சு இங்கே இருக்கணும், அங்கே இருக்கணும், கட்டடம் இப்படி இருக்கணும், பணம் இந்த பணம் இதுக்கு செலவாகணும் அப்படின்னு இதெல்லாம் செலவு மேனேஜ் பண்ணுறது சுலபம். இதுக்கெல்லாம் ஜடம், சொந்த மனசு கிடையாது. பணம் வந்து இதுக்கு செலவு பண்ணினா அதுக்கு செலவு குறைத்தா ப்ரொடெஸ்ட் பண்ணாது, மனசு மூட் அவுட் ஆகாது. ஆனால் மனுஷனை நிர்வாகம் பண்ணும் பொழுது, மேனேஜ் பண்ணும் பொழுது மனுஷனுக்கு மனசு இருக்குது. அந்த மனசு ஏழை பணக்காரன், சின்ன பையன், பெரிய ஆள், படித்தவன் படிக்காதவன், அதெல்லாம் எதுவும் கணக்கில்லை. எல்லோருக்கும் மனசு இருக்குது. மேனேஜ் செய்வனவனும் மனுஷன், மேனேஜ் செய்யப்படுறவனும் மனுஷன். அப்போ மனசு மனசுடன் உறவாடுதல், இதுதான் மேனேஜ்மெண்ட்டில் ரொம்ப முக்கியமான அடிப்படையான விஷயம். மனோசாஸ்திரத்தை பற்றி, மனோவிஞ்ஞானத்தை பற்றி இந்த MBA கோர்ஸ்லெல்லாம் ஏதாவது விஷயம் இருக்கா அப்படின்னு என்னுடைய கேள்வி. அவ்வளோதான் நான் சொன்னேன்.
அதுக்கப்புறம் அவர் ஒரு 40 நிமிஷம், 5 நிமிஷம் தான் டைம் இருக்குன்னு சொன்னோம். 40 நிமிஷம் புலம்பினார். பாவமாக இருந்தது அவர் டைரக்டர் பார்த்தா. ஏதோ நான் துப்பாக்கி வைத்திருக்கிற மாதிரி, அவர் பயந்து ஒடுங்கி உட்கார்ந்துருக்கிற மாதிரி, என்ன சார் பண்ணுறது அப்படி இப்படின்னு ஆரம்பித்து, அரசியல்வாதி கையில் இருக்குது, எங்களை மாற்றிடுவாங்க, நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படி இப்படின்னு. அப்புறம் வந்து ஐக்யூன்னு ஒரு விஷயம் அப்போல்லாம் ஐக்யூ, அதுக்கப்புறம் இக்யூ. ஐக்யூனா இன்டெலிஜென்ஸ் கோஷன்ட், இக்யூனா எமோஷ்னல் கோஷன்ட். அதை பற்றிலாம் சர்ச்சை வந்தது. அந்த நான் விரிவாக அதை சொல்லலை. ஐக்யூ தான் நம்முடைய சாஸ்திரத்தில் புத்தி. ஐக்யூ புத்தியை விட, இன்டெலிஜென்ஸை விட கொஞ்சம் அதிகம். விஸ்டமும் சேர்த்த இன்டெலிஜென்ஸ், அதுதான் புத்தி. அப்புறம் மனசு, எமோஷனல் கோஷன்ட், மனசு, எமோஷன்ஸ் எல்லாம். அப்போ இதை பற்றிலாம் நிறைய இருக்கே நம்ம நாட்டில். மராட்டியில் இருக்குது, தமிழில் இருக்குது, ராமாயணத்தில் இருக்குது, பகவத்கீதையில் இருக்குது. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டாமா? இவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய பெரிய பதவிகளுக்கு போகிறாங்க அப்படின்னு கேட்டபோது ப்ரொஃபஸர்களை பற்றி பேச்சு வந்தது. ப்ரொஃபஸர்களுக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியாது. அமெரிக்காவிலேருந்து ஐக்யூன்னு வந்தோடனே எல்லாரும் ஐக்யூ ஐக்யூ ஐக்யூன்னு சொன்னாங்க. அப்புறம் அமெரிக்காவில் இக்யூன்னு மாற்றிக்கிட்டா நாங்களும் இக்யூ இக்யூன்னு சொல்ல ஆரம்பித்தோம். எங்களுக்கு இன்னும் இக்யூ புரியலை. நான் இப்போ எஸ்கியூன்னு ஒன்றா மூணாவது ஒன்று வந்துருச்சு, ஸ்பிரிச்சுவல் கோஷன்ட்டான். அடமா, இது வந்து நம்முடைய ஆன்மா, மனசு, புத்தி, இதெல்லாம் தானேடா கீதையில் இருக்குது, இதெல்லாம் எவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொன்னால், எங்கள் ப்ரொஃபஸர் எல்லாம் வந்து பெரிய பெரிய படிப்பு படிச்சிருக்காங்க. ஆனால் வந்து அமெரிக்காவில் ஏதாவது சிந்தனை வந்தால் தான் இதை பற்றி யோசனை பண்ணுறாங்க அப்படின்லாம் ஒரு மாதிரி சொன்னார். ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காக அவருடைய குரல் இருந்தது. சரி, நான் வந்துட்டேன். இன்றைக்கி என்னுடைய 24 வருஷம் கழித்து இன்னொரு ஐஐஎம்க்கு போகிறேன். ஆனால் இங்கே வந்து நான் போனது பட்டமளிப்பு. உண்மையிலேயே மெஜஸ்டிக்காக இருக்குது, சந்தேகமே இல்லை. அரண்மனை மாதிரி கம்பீரமாக இருக்குது. அந்த இடத்தெல்லாம், அங்கே இருக்கிற சூழ்நிலையெல்லாம் பார்த்தா எந்த குழந்தைக்குமே நான் இதில் வரணும், இதில் படிக்கணுங்கிற ஆசை மனசுக்குள்ளே வரும், கனவு வரும். நான் சொல்லுவேன், பிக்னிக் அழைச்சுன்னு போங்க ஸ்டூடெண்ட்ஸை, இந்த மாதிரி இடங்களை காட்டுங்க, அவங்க மனசில் ஒரு கனவு பிறக்கணும். நான் ரொம்ப வருஷம் முன்னால் ஒரு ப்ராஜெக்ட் நடத்தினேன். 8ஆம் கிளாஸ் குழந்தைகள் ஒரு 15 பேர் ஒரு 5-6 ஸ்கூல்லேருந்து தேர்ந்தெடுத்து மாதம் ஒரு இடம், தூர்தர்ஷன், அப்போ டைரக்டரை பார்க்கணும், எல்ஐசி ஜெனரல் பொது நிறுவனம், அங்கே இருக்கிற மேனேஜர் ஜிஎம்மை பார்க்கணும், ஆல் இண்டியா ரேடியோ, பால் மில்க் ஸ்கீம், அழைச்சிட்டு போய் டாப்பில் இருக்கிற ஆளை சந்திக்கணும். இந்த 15 பேரும் கேள்வி பதிலாம் நடக்கும், அதை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. மனசில் ஒரு ஆசை பிறக்கணும், நான் நல்ல சிறந்த இடத்துக்கு போகணுங்கிற ஆசை பிறக்கணும். நான்லாம் படித்த போது எனக்கு இந்த மாதிரி கனவெல்லாம் கிடையாது. ஏதோ படித்தோம், வீட்டுக்கு பக்கத்தில் NIT இருக்குது, சரி மார்க் வாங்கினோம், NITயில் அப்ளிகேஷன் போட்டுட்டு உட்காந்துருந்தோம், நல்லா படித்தேன், அவ்வளோதான். மற்ற எந்த காலேஜு எதுவுமே இல்லை. IIM IITலாம் அப்போ பேசுவாங்க மற்ற பசங்க, ஆனால் நமக்கு பெருசாக அது ஒன்றும் பெரிய கனவெல்லாம் வரல. ஆனால் இப்போது சின்ன பையங்களுக்கும் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. நிறைய பெரிய ஸ்கூல்லெல்லாம் டியூஷனு அது இது. கனவு வரணும், சந்தேகமே இல்லை. பெரிய படிப்பு நான் படிக்கணும், இன்ஃப்ளூயன்சிங் படிப்பு படிக்கணுங்கிற ஆசை இருக்கணும். அப்போ நமக்குள்ள அதிக உழைப்பை கொண்டு வரும். ஆனால் இந்த சூழல் அவ்வளவு சிறப்பாக இருக்கிற அந்த இடத்துல எனக்கு ஒரு குறைப்பட்டது மனசில். என்னுடைய மருமகன், எனக்கு அவனை பற்றி ரொம்ப பெருமை. அவன் மெரிட்டில் வாங்கி IITயில் போய் IIT மும்பையில் படித்து, அப்புறம் IIMல MBA படித்து, ஆனால் மற்ற பையங்கள்லாம் 40 லட்சம் 30 லட்சம்னு பேக்கேஜில் போகும்போது நான் அமெரிக்கா போக மாட்டேன். அப்போது அமெரிக்கா மட்டும்தான், ஜெர்மனி மற்ற தேசம் ஆஸ்திரேலியாலாம் வரல. அப்போ அமெரிக்கா போகணும், அதுதான் எல்லாரும் முன்னாலே இருந்தது. ஆனால் இவன் அமெரிக்கா போக மாட்டேன்னு முடிவெடுத்தான் தனக்குள்ள. அதே போல் ஐடி கம்பெனிக்கு ஐடிக்கெல்லாம் போக மாட்டேன்னு நானும் சொல்லுவேன். ஐஐடிலாம் அது சரியா இல்லை, நமக்கு இந்த கம்ப்யூட்டரை நம்ம துறையில், நாம் எந்த துறையில் இருக்கணுமோ அங்கே வைக்கணும், அங்கே அதை உபயோகப்படுத்தணுமே தவிர நம்ம இந்த மாதிரி பெரிய ஏதோ அமெரிக்கன் அமைப்புகளுக்கு போய் இங்கே போய் உழைத்து அவன் ஏதோ பணம் கொடுக்குறான்னு சொல்லி. ஆனால் அவன் அந்த முடிவெடுத்தான். பெரிய ரொம்ப பெருமை அதில். அப்புறம் ஏதோ ஒரு கம்பெனிலாம் வேலை பார்த்தா அவனுக்கு விருப்பம் இல்லை. 40 வயசில் அதை விட்டுட்டு PhD படிக்கலான்னு வந்தான். ஒரு 4-5 வருஷத்தில் PhD முடித்தான். முடித்துட்டு இனிமேல் ப்ரொஃபஸர் ஏதாவது ஒரு இடத்துல சேரணும். இப்போ மும்பையில் ஒரு பஜாஜ் இன்ஸ்டிடியூட்டில் ப்ரொஃபஸராக இருக்கிறான். அதனால் கனவு வேணும், சிறப்பாக படிக்கணுங்கிற ஆசை வரணும், உண்மைதான். ஆனால் அதுக்கு ஒரு நோக்கம், இந்த படிப்பில் அந்த நோக்கத்தை கொடுக்க நாம் தவறிட்டோம்னு நினைக்கிறேன். நம்ம குடும்பங்கள்லேயும் நம்முடைய பத்திரிகைகள்லையும் நம்முடைய அமைப்புகள், கல்வி அமைப்புகள், நிறுவனங்கள்லையும் எதற்காக படிக்கணும் நோக்கம். அதாவது நாம் பார்க்கிற பல மாணவர்கள், அதுவும் IIMலாம் கிட்டத்தட்ட 100க்கு 80 சொல்லலாம், தெரியாது, கணக்கெடுக்கணும்.
அப்பட்டமான சுயநலவாதிகளா, தன்னுடைய வேலை, தன்னுடைய படிப்பு, குடும்பம் பற்றிய உணர்வு கூட இல்லை, ஊரை பற்றிய உணர்வு இல்லை, சமுதாயத்தை பற்றி இல்லை, தேசத்தை பற்றி இல்லை. நேராக ஏர்போர்ட்டில் இறங்கி அப்படியே பிளேனை பிடித்து அமெரிக்கா போயிடணும். இப்போ அமெரிக்காவுக்கு பதிலாக வேறு தேசங்கள், அங்கே போய் ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கணும். இது கொஞ்சம் இது திருத்தப்படணும். நம்ம தேசத்துக்கு இந்த உயர் படிப்பு பயன்படணும். கேட்டால் இங்கெல்லாம் ஸ்கோப்பே இல்லை, இங்கே வேலையே கிடைக்காது அப்படி ஏதோ சொல்லிப்பாங்க. அங்கே இந்த மாதிரி அமைப்பு நடத்த ஸ்கோப் இல்லை, அதனால் வேலைக்கு இந்த மாதிரி பெரிய படிப்பு படித்தவங்களை அழைச்சின்னு போகிறாங்க. டாலர் கணக்கில் ஒரு ரூபாய்க்கு 80 ரூபா ஒரு டாலருக்குன்னு வர்றதுனால அவன் அங்கே $1000 கொடுத்தா கூட நமக்கு அது 80,000 ரூபா மிகப்பெரிய பணம்னு சொல்லி அங்கே போயிட்டுருக்குறோம். அங்கே இருக்கிற மாப் எடுத்து லெட்ரினையும் அதையும் க்ளீன் பண்ணுறவனுக்கு கூட $500 கொடுப்பானா இருக்கும். அதனால் நம்ம கணக்கில் வேணால் பெரிய பணமாக இருந்தாலும் அங்கே அது பெரிய பணம் இல்லை. ஆனால் அங்கே ஒரு கிரேஸ் இருக்குது. இது மாற்றப்படணும். நாம் படிப்பது, நான் உயர்ந்த தகுதியை பெறுவது, பெரிய ஆற்றலை வளர்த்து கொள்வது, என்னுடைய சுற்றி இருக்கிற என்னுடைய குடும்பம், என்னுடைய ஊர், என்னுடைய தேசம் இதற்கு பயன்படணும் ஏதோ ஒரு வகையில் அப்படிங்கிற எண்ணம் ரொம்ப இப்போ போன சில வருஷங்களில் தேசத்தை பற்றிய பெருமிதம் வளர்ந்துருக்கு. அதனால் கொஞ்சம் அந்த வெளியில் போயிடணுங்கிற எண்ணம் குறைவாக இருக்குது. முதல்லலாம் அரபு நாட்டுக்கு இங்கேருந்து கேரளாலேருந்து நிறைய பேர் போனாங்க, இப்போவும் போகிறாங்க. அவங்கெல்லாம் சாதாரண mechanic, van driver, ITI, welder இப்படி. ஆனால் போகும்போது என்னுடைய கிராமத்து வீட்டை கட்டி கொடுக்கணும், என்னுடைய தங்கைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்காக போனாங்க. ஒரு நோக்கம் தெளிவாக தன்னுடைய குடும்பத்தை ஒரு நோக்கம் இருந்தது. இங்கே 8ஆம் கிளாஸ்லேருந்தே அமெரிக்கா போக திட்டமிட்டு அமெரிக்கா போயிட்டு உட்காந்துடுறாங்க. அதில் இப்போ மெதுவாக அங்கே இருக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்கேயே வாழ்ந்துடுறாங்க. பணம் நிறைய அனுப்பி வைக்கிறான் தன்னுடைய வீட்டுக்கு, அப்பா அம்மாவுக்கு. பணத்தை வைத்துட்டு என்ன பண்ணுறது? ஸோ அந்த ஒரு விஷயம் இந்த மாதிரி பெரிய பெரிய அமைப்புகளில் கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு எனக்கு தோன்றுது. அதற்கு என்ன பண்ணணும், நம்முடைய கல்வி திட்டத்தில் என்ன கொண்டு வரணும், அது கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டிய விஷயம். இயற்கையாக குடும்பத்து வளர்ப்பில் சில பேருக்கு அந்த எண்ணம் இருக்கும், நான் இங்கே தான் இருப்பேன், நம்ம ஊரில் செய்வேன்னு. அது ரொம்ப குறைவான சில பேர். வேறு சிலர் அங்கே போயிட்டு ஒரு 10 வருஷம் 15 வருஷம் இருந்த பிறகு போதும்டா, இங்கே இருக்க வேண்டாம், நம்ம ஊருக்கு போயிடுவோன்னு திரும்பி வந்தவங்க. நான் குறிப்பாக தஞ்சாவூரில் ஒரு 8-10 பேரை சந்தித்தேன். நல்ல பெரிய சம்பாத்தியத்தை விட்டுட்டு கிராமத்தில் வந்து உட்காந்து அங்கே ஏதோ கிராமத்து கவர்மெண்ட் ஸ்கூலில் அல்லது வேத பாடசாலை அந்த மாதிரி ஏதோ ஒன்று செய்துட்ருக்காங்க. அப்படி சில பேர். ஆனால் பெரும்பாலும் அப்புறம் ஒரு தடவை அங்கே உள்ளே போய் சிக்கிட்டா அவ்வளோதான், அதுலேருந்து வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டம். வேறு சில பேர் தன்னுடைய குழந்தைகள் 12 வயசு 13 வயசு ஆகும்போது குழந்தைகளை பற்றிய கவலையெல்லாம் இங்கே வர்றவங்களும் இருக்கிறாங்க. அப்படி சில பேர் இருக்காங்க. ஆனால் இந்த கிரேஸ் அப்படி பூதம் மாதிரி உட்காந்துருக்கு. அமெரிக்காவுடைய பிரேக்ஃபாஸ்ட்டு, பிஸ்ஸா, மெக்ரோனா, அப்புறம் வந்து அது கா கா இது என்னமோ பெருசாக பர்கரு, அப்புறம் அமெரிக்காவுடைய ட்ரெஸ்ஸு, அமெரிக்காவுடைய மொழி, கெல்லாக்ஸு. நம்ம ஊரில் கொள்ளுன்னு சொன்னால் சாப்பிட மாட்டோம், கொள்ளா அப்படிமா. ஆனால் அவங்க என்னமோ ஒன்று என்னமோ சொன்னாங்களே, ஓட்ஸு அப்படின்னு ஒன்று எல்லாம் சாப்பிட்றோம். ஓட்ஸு சாப்பிட்டீங்களா, ஓட்ஸு ஓட்ஸு அப்படின்னு. கெல்லாக்ஸு, இந்த அளவுக்கு கிரேஸ். இது கொஞ்சம் குறையணும். நம்ம தேசத்தை பற்றிய பெருமிதம் மனசில் வளர வளர நம்ம தேசத்துக்கு என்னுடைய படிப்பு பயன்படணுங்கிற எண்ணம் நிச்சயமாக வளரும். அது இந்த நிறுவனங்களில் கொஞ்சம் குறைவாக இருக்குது. நாளுக்கு வளரலாம். அது கவலை தர விஷயந்தான். பார்ப்போம். நம்முடைய பெரிய அமைப்பு, பெரிய படிப்பு கொடுக்கிற அமைப்புகளில் இந்த ஒரு பாடம், இயற்கையான ஒரு பாடம், நம்ம தேசத்தை பற்றிய கருத்துக்கள், நம்ம தேசத்துடைய வரலாறு, நம்ம தேசத்துடைய சிறப்புகள், குளோரியஸ் ஹிஸ்டரி, இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். ஆனால் நம்ம ஆளுங்களே அதை எதிர்க்கிறாங்க, இதெல்லாம் தவறுன்னு சொல்லி, செக்குலரிசம்ங்கிற பேரில் இதெல்லாம். ஆனால் சரியாக போகும், அடுத்த சில வருஷங்களில் சரியாகும் நம்பிக்கை இருக்குது. ஆனால் உண்மையில் IIM ஒரு பக்கம் இந்த கவலையை கொடுத்தா கூட மெஜஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன், மெஜஸ்டிக், உண்மையிலே அற்புதமாக இருக்கு கட்டட அமைப்பு எல்லாம். குழந்தைகளுக்கு மட்டும் கொஞ்சம் உடல் ஜிம்மு, விளையாட்டு, அதோடு சேர்த்து தேசபக்தி, சமுதாயப்பற்று, சமுதாய பெருமிதம், தேசத்தை பற்றி பெருமிதம், அதோடு சேர்த்து டிசிப்ளின். அப்படி இதெல்லாம் எப்படி கரிக்குலமில் கொண்டு வர முடியும்? The best, நம்ம தேசத்து மாணவர்களில் பெஸ்ட்டு இங்கே போகிறாங்க, பெஸ்ட் மாணவர்கள். ஆனால் இந்த விஷயம் குறையா இருக்குன்னு எனக்கு தோணுது. தவறாக இருக்கலாம், தெரியல. என்னுடைய வீட்டு அக்ஷய் வந்து வேறு விதம். நம்ம வீட்டு சூழல், எங்கள் அம்மா அப்பாவுடைய சூழ்நிலை, எங்கள் தாத்தாவுடைய வாழ்க்கை, அதோடைய எஃபெக்டு, அவருடைய அம்மா, அவருடைய அப்பா, அதனால். பட் பொதுவாக அது இல்லை, குறைவாக இருக்கு. அது கவலையை கொடுக்குற விஷயந்தான்.
ஆனாலும் கூட நம்ம சில ஸ்கூல்ஸ் செக்ரட்டரிகிட்ட சொல்லுவேன், நீங்கள் குழந்தைகளை பெஸ்ட்டு 5 குழந்தைகளையாவது அழைச்சின்னு போங்க, ஒரு தடவை IIMல போய் காட்டுங்க, இருக்க வைங்க, மனசில் ஆசை வரட்டும், நான் இதுக்கு போகணும், இதுக்குள்ளே போகணுங்கிற ஆசை வரட்டும் அப்படின்னு தோணுது. ரொம்ப சிறப்பாக இருந்தது, நல்லா இருந்தது. ஆனால் சில வெள்ளைக்கார சிஸ்டம் அதெல்லாம் இன்னும் கண்டினியூ பண்ணுறோம், அதெல்லாம் மாறணும், மாறும், அதுவும் மாறும். நம்ம கரூரில் ஒரு காலேஜில் கேர்ள்ஸ் முடிவெடுத்தாங்க. எல்லோரும் வந்து குத்து விளக்கு அங்கே வச்சிருக்கிற குத்து விளக்கு ஏற்றணும், ஏற்றிட்டு அங்கே வச்சிருக்கிற ஸ்ரீ சரஸ்வதிக்கு நமஸ்காரம் பண்ணணும், அப்புறம் பட்டத்தை வாங்கிட்டு போகணும். அப்படி ஒரு அமைப்பு சாரதா காலேஜில் கரூரில். என்ன எதிர்ப்பு சில பெற்றோர்கள்லாம், திமுக அந்த கட்சியில் இருக்கிறதுனால கம்யூனிஸ்ட்டு அதெல்லாம் கூடாது, இதெல்லாம் தவறுன்னு சொல்லி பயங்கர எதிர்ப்பு. நான் என்ன கூப்பிட்டுருந்தாங்க, நானும் போனேன். அந்த பெற்றோர்களோட பேசினேன், குழந்தைகளோட பேசினேன், டீச்சர்ஸோட. கடைசியில் நீங்கள் நடத்துங்க, நீங்கள் வேணா வராதீங்க, உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம் டிகிரியை, ஆனால் இப்படித்தான் நடக்கும்னு உறுதியாக இருங்கன்னு சொல்லி கடைசியில் நடந்தது. அந்த இடத்துல அந்த சிஸ்டம் மாறிட்டு. அப்படி சில இங்கிலீஷ் சிஸ்டம் எல்லாம் மாறணும், அதுவும் நடக்கும், இன்னும் சில நாளில் நடக்கும். அதெல்லாம் பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம், சந்திப்போம்.